முதன் முதலாக உலகத்தில் யார் தோன்றியிருப்பார், ஆணா பெண்ணா? இதை குறித்த ஆராய்ச்சி நம் அனைவருடைய மனதிலுமே இருக்கும். ஆனால் மறைநூல்களை பொறுத்தமட்டில் அவர்கள் மிக இலகுவாக ஒரு விடயத்தை சொல்லிவிட்டு அமைதியாகிவிட்டார்கள். உலகத்தில் முதன் முதலாக தோன்றியது ஆண் என்றும் அவனிடம் இருந்துதான் பெண் தோன்றினாள் என்கின்ற ஒரு கருத்தை பதிவிட்டு விட்டார்கள். எனவே சமூகமும் அல்லது சமூகத்தை சார்ந்தவர்களும் முதல் மனிதன் ஆதாம் என்றும் அவளுடைய தொடர்ச்சி ஏவாள் என்ற கருத்தை பதிவிட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலே ஆய்வாளர்கள் இதை ஒத்துக்கொண்டார்களா என்றால் இல்லை. ஆய்வாளர்களை பொறுத்தமட்டில் அதற்கான ஆதாரங்களை அவர்கள் தேடினார்கள். அப்படி தேடுகின்ற பொழுது அவர்களுக்கு ஒரு ஆதாரம் கிடைக்கின்றது. அந்த ஆதாரம் ஒரு பெண்ணின் காலடி தடம். இந்த பெண்ணின் காலடி தடம் வைத்து எப்படி பெண்தான் முதலில் தோன்றினாள் என்கின்ற கருத்தை பதிவிட முடியும் என்ற கேள்வி உங்கள் மனதிற்குள் எழும்பலாம். ஆப்பிரிக்கா நாட்டின் ஒரு கடற்கரை பகுதியில் ஒரு சிறிய மலைக்குன்று இருக்கின்றது, அது பாறைக்குன்று. இந்த பாறைக்குன்றில் ஒரு பெண்ணுடைய கால் தடத்தை கண்டுபிடிக்கின்றார்கள் ஆய்வாளர்கள். அப்படி கண்டுபிடித்த பொழுது இது கால் தடமாக இருக்கிறது, இது ஆணின் கால் தடமா பெண்ணின் கால் தடமா என்கின்ற ஆய்வுக்குள் அவர்கள் செல்கின்றார்கள். அப்படி செல்கின்ற பொழுது அவர்களுக்கு தெரிந்தது இது ஒரு ஆண் பெண்ணின் கால் தடம் என்று அவர்கள் கண்டுபிடிக்கின்றார்கள். கண்டுபிடித்ததோடு அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி வருகிறது. அப்படி என்றால் இந்த பகுதியிலே பெண் வாழ்ந்திருக்கிறார் என்கின்ற ஒரு பதிவை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் அது சார்ந்த வேறு ஏதாவது களங்கள் இருக்கிறதா என்று தேடுகிறார்கள். தேடுகின்ற பொழுது அவர்களுக்கு அது சார்ந்த எந்த களங்களும் கிடைக்கவில்லை. அல்லது அந்த பெண்ணை தாண்டி வேறு யாரும் அங்கு வாழ்ந்தார்களா என்கின்ற தளம் கிடைக்கவில்லை. அதன் பின்பு ஆராய்ச்சிக்கு உட்படுத்துகின்றார்கள். உட்படுத்துகின்ற பொழுது அந்த பெண்ணின் கால் தடம் ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்று கண்டுபிடிக்கின்றார்கள். அப்படி என்றால் அதற்கு முன்பு வேறு யாராவது இருந்திருந்ததற்கான ஆதாரங்கள் எங்காவது கிடைத்திருக்கிறதா என்றால் இல்லை. ஆனால் இந்த பெண்ணின் கால் தடம்தான் முதல் என்கின்ற அடையாளத்தோடு கிடைத்திருக்கிறது. இதற்கு முன்பு வேறு யாருடைய தடயங்களும் கிடைக்கவில்லை. அப்படி என்றால் உலகத்தில் முதன் முதலாக ஒரு பெண் தான் பிறந்திருக்க வேண்டும் என்பதை முடிவு செய்கிறது ஆய்வாளர் குழு. அதுவும் குறிப்பாக கருப்பு நீக்ரோ பெண்ணாகத்தான் அவள் இருக்க வேண்டும் என்பதுதான் முடிவு. அப்படி என்றால் இதுகாலும் மறைநூல்கள் சொல்லிக் கொண்டு இருந்தது பொய்யா? காத்திருங்கள், இதுபோன்ற பல செய்திகளோடு தினமும் உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.